வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போறது இசையில மயங்கின ஒருத்தன் அதே இசையால எப்படி மாட்டிக்கிட்டான்னு தான். வெளியில பயங்கர மழை, நேரம் சாயங்காலம். நம்ம ஹீரோ விக்ரம் ஒரு பழைய ஆன்டிக் கடை முன்னாடி நிக்கிறான். அந்த கடை பார்க்கவே ரொம்ப மர்மமா இருக்கு. உள்ள ஒரே தூசி, சிலந்தி வலை, அப்புறம் விசித்திரமான பொம்மைகள். அந்த கடைக்காரர் இருக்காரே, அவரு மூஞ்சிய பார்த்தாலே பயமா இருக்கு. ஆனா விக்ரம் அதையெல்லாம் கண்டுக்கல. அப்பதான் அவரோட கண்ணுல அந்த பொருள் படுது, ஒரு கித்தார். ஆனா அது சாதாரண கித்தார் இல்ல. ரத்தம் உறைஞ்சு போன மாதிரி ஒரு செவப்பு கலர், பளபளன்னு மின்னுது. அத பார்க்கும்போதே ஒரு ஈர்ப்பு, அதே சமயம் ஒரு நடுக்கம். விக்ரம் அதை வாங்க முடிவு பண்றான். ஆனா அந்த கடைக்கார தாத்தா தடுக்கிறாரு. தம்பி வேணாம், இதுல ஏதோ கெட்ட சக்தி இருக்கு, கொண்டு போகாதீங்கன்னு கெஞ்சுறாரு. ஆனா நம்ம ஆளுதான் எதையும் நம்ப மாட்டானே, சிரிச்சுக்கிட்டே அதை வாங்கிட்டு வர்றான். மழை இன்னும் நிக்கல. விக்ரம் கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். பக்கத்து சீட்ல அந்த கித்தார் இருக்கு. கார்ல போகும்போது கூட அந்த கித்தார் ஏதோ இவனை முறைச்சு பாக்குற மாதிரியே ஒரு ஃபீல். செம்ம த்ரில்லரா இருக்குல்ல. கடைசியா அவன் வீட்டுக்கு வந்துட்டான். அது ஒரு பழைய காலத்து பங்களா. சுத்திலும் மரம், இடி மின்னல்னு பேய் படத்துல வர்ற வீடு மாதிரியே இருக்கு. இன்னைக்கு ராத்திரி இங்கே என்ன நடக்க போகுதோ? விக்ரம் உள்ள வர்றான். மழையில கொஞ்சம் நனைஞ்சிட்டான். கையில அந்த கித்தார ரொம்ப பத்திரமா புடிச்சிருக்கான். வீடு பெருசு, ஆனா நிசப்தமா இருக்கு. அவன் அந்த கித்தாரை வெளியே எடுத்து ஹால் நடுவுல இருக்கிற ஸ்டாண்ட்ல வைக்கிறான். அந்த லைட்டு வெளிச்சத்துல அது தகதகன்னு மின்னுது. விக்ரம் அதை காதலி பார்க்கற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். மணி ராத்திரி பன்னெண்டு ஆக போகுது. விக்ரம் ரிலாக்ஸா சோஃபாவுல உட்கார்ந்து கையில ஒரு கிளாஸ் ஜூஸ வச்சுக்கிட்டு அந்த கித்தாரையே ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். எல்லாம் அமைதியா இருக்கு. ஆனா இது புயலுக்கு முன்னாடி வர்ற அமைதி. திடீர்னு அந்த ரூம்ல இருக்கிற சூடு குறைய ஆரம்பிக்குது. ஏசி இல்லாமலே நடுக்கம் எடுக்கிற அளவுக்கு குளிர். விக்ரம் மூச்சு விடும்போது புகை வருது பாருங்க. ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு அவனுக்கு இப்போதான் புரியுது. குளிர் மட்டும் இல்ல நண்பர்களே, திடீர்னு மூக்குல ஒரு கேவலமான நாத்தம் அடிக்குது. அழுகி போன சாமந்தி பூ வாசனை சுடுகாட்டுல வீசுமே அதே மாதிரி. விக்ரம் மூக்க பொத்திக்கிட்டு என்னடா இது நாத்தம்னு சுத்தி முத்தி பாக்குறான். அப்பதான் அந்த சத்தம் ட்ரூவிங். விக்ரம் ஷாக்காகி பாக்குறான். கிட்டார் ஸ்டாண்டுல தனியாதான் இருக்கு. காத்து கூட அடிக்கல. ஆனா அதோட நரம்புகள், அதாவது ஸ்ட்ரிங்ஸ், மட்டும் யாரோ வாசிக்கிற மாதிரி தானா ஆடுது. இத பார்த்தா யாருக்குத்தான் பயம் வராது? விக்ரம் பயந்து போய் எந்திரிக்கிறான். அடுத்த நொடி அறையோட இருட்டு மூலையில இருந்து ஒரு ஊது குழல் சத்தம். அது பாட்டு மாதிரி இல்ல, யாரோ அலற மாதிரி இருக்கு. விக்ரம் நடுங்கிக்கிட்டே டார்ச் லைட்ட அந்த மூலைய நோக்கி அடிக்கிறான். வெளிச்சம் அடிச்ச இடத்துல யாரும் இல்ல, வெறும் செவுரு தான் இருக்கு. யாரது, யாரங்கேன்னு விக்ரம் கத்துறான். ஆனா அவனுக்கே தொண்ட தண்ணி வத்தி போச்சு. பயம் இப்ப உச்ச கட்டத்துல இருக்கு. பதிலுக்கு யாரும் பேசல. ஆனா பூட்டி இருந்த ஹால் கதவு கிரீச்னு மல்ல திறக்குது. வெளியில இருந்து பேய் காத்து உள்ள வருது. ஜன்னல் திரைச்சீலை எல்லாம் பேயாட்டமாடுது. வாசல்ல பார்த்தா மூணு கருப்பு உருவங்கள் நிக்குது. அப்போன்னு பார்த்து வானத்துல ஒரு பெரிய மின்னல் வெட்டுது. அந்த வெளிச்சத்துல அவங்க யாருன்னு தெரியுது. தலையில பெரிய வட்ட தொப்பி, உடம்புல கோட் சூட்டு. ஆனா மனுஷங்க மாதிரி தெரியலையே. அட பாவிகளா, அவங்க மனுஷங்க இல்ல, எலும்பு கூடுங்க. மரியாச்சி இசைக்குழு. அவங்க தொப்பிக்கு கீழே முகம் இல்ல, வெறும் மண்டை ஓடுதா இருக்கு. கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல நீல கலர்ல நெருப்பு எரிஞ்சுகிட்டு இருக்கு. நினைச்சாலே பகீர்ங்குது. நடுவுல நிக்கிறவன் கழுத்துல என்ன இருக்கு தெரியுமா? விக்ரம் வாங்கினானே அதே சிவப்பு கிட்டார் இப்போ ஸ்டாண்ட்ல இல்ல, அவன் கழுத்துல தொங்குது. மத்த ரெண்டு பேர்கிட்ட ஒரு ட்ரம்பெட், ஒரு வயலின் இருக்கு. எல்லாம் தயாரா வந்திருக்கானுங்க. அவங்க உள்ள வர்றாங்க, ஆனா நடந்து வரல. கால்களை பாருங்க, தரையிலேயே படல, காத்துல மிதந்துகிட்டே ஸ்மூத்தா உள்ள வர்றாங்க. விக்ரம் இத பார்த்துட்டு உறைஞ்சு போய் நிக்கிறான். விக்ரம் தப்பிக்கலாம்னு திரும்புறான். ஆனா டமார்னு கதவு தானா மூடிக்குது. அவ்வளவுதான், விக்ரம் மாட்டிக்கிட்டான். இனிமே தப்பிக்க வழியே இல்ல. இப்போ என்ன நடக்க போகுது? நடுவுல இருந்த எலும்பு கூடு வாயத் திறக்குது. ரெண்டு பாறாங்கல் உரசுன மாதிரி ஒரு குரல். ஊனோ those த்ரேஸ், அதாவது ஒன்னு ரெண்டு மூணு. கச்சேரி ஆரம்பம். சத்தம் ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, அது இசை இல்ல, காது ஜவ்வு கிழியிற மாதிரி ஒரு அலறல் சத்தம், ட்ரம்பெட் ஊதுற சத்தம், விக்ரம் மண்டைக்குள்ள சுத்தியல் வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கு. இங்கதான் கொடுமையே ஆரம்பிக்குது. விக்ரம் ஆட நினைக்கல, ஆனா அவனோட கால்கள் தானா ஆடுது. அந்த இசை அவனை ஒரு பொம்மை மாதிரி ஆட்டி வைக்குது. அவனால நிக்க முடியல. நிறுத்துங்கடான்னு கத்துறான், ஆனா முடியல. எலும்புகள் உடையிற மாதிரி வலிக்குது.
சத்தம் சூடேறுது. ஆனா அந்த பேயங்க வாசிக்கிறத நிப்பாட்டல. அந்த இசையோட அதிர்வுல வீட்ல இருக்கிற கண்ணாடி, ஃப்ளவர் வாசெல்லாம் டமார் டமார்னு வெடிச்சு செதறுது. காத்துல கண்ணாடி துண்டுகள் பறக்குது. அந்த மூணு எலும்பு கூடுகளும் இப்ப விக்ரம நெருங்கி வராங்க. மெல்ல மெல்ல சுத்தி வளைக்கிறாங்க. அவனுங்க கிட்ட வர வர குளிர் இன்னும் அதிகமாகுது. அந்த கித்தார் வாசிக்கிறவன் விக்ரம் மூஞ்சுக்கு நேரா வந்துட்டான். அவன் ஒவ்வொரு தடவை கித்தாரை மீட்டும் போதும் விக்ரம் நெஞ்சில கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ட்ரம்பட் வாசிக்கிறவ விக்ரம் காது கிட்ட வந்து ஊதுறான். விக்ரம் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீரே வந்துடும் போல. இவனை சாகடிக்காம விடமாட்டானுங்க போலிருக்கே. விக்ரம் அப்படியே சரிய பாக்குறான். அப்போதான் அவன் நோட் பண்றான், இந்த மொத்த பவரும் அந்த கழுத்துல தொங்குற சிவப்பு கித்தார்ல இருந்து தான் வருது. அதுதான் இவனுங்க உசுரு.
இத உடைக்கலன்னா நாம காலி. விக்ரம் முடிவெடுக்கிறான். சாகிறதுக்கு முன்னாடி ஒரு கை பாத்திரலான்னு வெறி வருது அவனுக்கு. விக்ரம் முழு பலத்தையும் திரட்டி எதிர்த்து நிக்கிறான். கித்தார பறிக்க முன்னாடி பாயிறான். ஆனா அது லேசுப்பட்ட காரியமா என்ன? வயலின் வாசிக்கிறவன் தடுக்க வரான். அவனோட அந்த வயலின் குச்சிய வச்சு விக்ரம் கழுத்த அறுக்க பாக்குறான். விக்ரம் ஜஸ்ட் மிஸ்ல குனிஞ்சு தப்பிக்கிறான். விக்ரம் நேரா லீடர் கிட்ட போறான். ஆனா அந்த எலும்பு கூடு டக்குன்னு விக்ரம் கழுத்த பிடிச்சிருச்சு. இரும்பு கரம் மாதிரி ஒரு பிடி. விக்ரம் மூச்சு விட திணறான்.
கழுத்தை நெரிச்சுக்கிட்டே அது சிரிக்குது. விக்ரம் கண்ணு முன்னாடி இருட்டுது. இசை இன்னும் வேகமா ஒலிக்குது. எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறப்பதான் பக்கத்துல ஒரு கனமான பித்தளை விளக்கு இருக்கு. விக்ரம் கஷ்டப்பட்டு கைய நீட்டி அதை எடுக்கிறான். இதுதான் கடைசி வாய்ப்பு.
தொலைஞ்சு போங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டே அந்த விளக்க ஓங்கி அந்த சிவப்பு கிதார் மேலேயே அடிக்கிறான். டமார்! கிதார் சுக்கு நூறா உடையுது. மரக்கட்டைகள் சிதறுது. அதே சமயத்துல காது கிளியற மாதிரி ஒரு அலறல் சத்தம்.
கித்தார் உடைஞ்ச அடுத்த நொடி அந்த மூணு எலும்பு கூடுகளும் அப்படியே தீப்பிடிச்சு சாம்பலா கரையுதுங்க. அவங்க கண்ணுல இருந்த நெருப்பு அணைஞ்சு போச்சு. எல்லாம் காத்துல கரைஞ்சு போச்சு. ட்ரம்பெட்டு வயலின் எல்லாம் தரையில விழுந்து மறைஞ்சு போச்சு. இசை நின்னுடுச்சு.
மழை நின்னுருச்சு. கடிகாரத்தோட டிக் டிக் சத்தம் மட்டும்தான் கேக்குது. விக்ரம் தரையில விழுந்து கிடக்கான். அப்பாடா, உயிர் புழைச்சோம். விக்ரம் மெல்ல எழுந்து உட்கார்ந்து சுத்தியும் பாக்குறான். அந்த உடைந்த கிதார் துண்டுகளை பாக்குறான். இனிமே பழைய கடையில எதையும் வாங்கக்கூடாதுடா சாமின்னு நினைக்கிறான்.
தண்ணிய குடிச்சிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிறான். எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவனும் நினைச்சான்.
நாமளும் நினைச்சோம். ஆனா திடீர்னு அந்த ரூம் மூலையில இருந்து ஒரு விசில் சத்தம் கேக்குது. அதே டியூன். விக்ரம் அப்படியே உறைஞ்சு போயிடுறான்.
பயந்துகிட்டே தலையை திருப்பி பார்க்கறான். அந்த செவத்துல நிலா வெளிச்சத்துல ஒரு நிழல் தெரியுது. பெரிய தொப்பி போட்ட நிழல்.
கிதார் தான் உடைஞ்சிருக்கு, ஆனா கச்சேரி இன்னும் முடியல போலிருக்கே. விக்ரம் கதி அவ்வளவுதானா? அது ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். பாத்தீங்களா நண்பர்களே, இதுதான் சொல்றது, தெரியாத விஷயத்துல மூக்க நுழைக்க கூடாதுன்னு. பாவம் விக்ரம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இசைய பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி திகிலான அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உஷாரா இருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Tata, bye bye.